வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கியெல்லாம்? நல்லா இருப்பீங்கன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன், எங்கே நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன்னா, வடக்கங்குளத்துக்கு வந்திருக்கேன். எங்கள் பாட்டியோட பேரனுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அதை கொண்டாடுறதுக்கு நான் வந்திருக்கேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போனால் நம்ம சொந்த பந்தங்களோடு இருக்காங்க. இதில் ஒரு வருத்தம் என்னென்னா, எங்கள் வீட்டுக்காரருங்க வரல இன்றைக்கி, வேலை காரணமாக வரல. நான் மட்டும்தான் வந்திருக்கேன். எங்கள் அக்கா அதில் இதுதான் எங்கள் பாட்டி, எங்கள் அம்மாவோட சித்தி, கடைசி சித்தி, பக்கத்தில் இருக்கிறது எங்கள் அக்கா. நம்ம உள்ளே போய் யாருக்காக நம்ம பிறந்தநாள் கொண்டாட வந்திருக்கோம்னா, உள்ளே இருக்க அந்த விஐபியை நம்ம பார்க்க போகிறோம். அவர் யார் அப்படின்னா அண்ணா இருக்கார். கேக்கு வெட்டுறதுக்காக அவர் தயார் நிலையில் அவங்க அம்மா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து அவரை தான் நம்ம பிறந்த நாளைக்கு நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த கேக்கு வந்து இது கேக்குங்க பிரம்மாண்டமாக இருக்குது. இவ்வளோ பெரிய கேக்கை நான் பார்த்ததே கிடையாது. சின்ன சின்ன கேக்காக தான் நம்ம பார்த்துருக்கோம். இது ஒரு நல்ல கலராக நல்லா இருக்குது இந்த கலரு. எனக்கு இந்த கேக்கை பார்த்தோன்னே நான் அப்படியே கீழே மேலேயும் பார்க்கேன், என்னடா இவ்வளோ பெரிய கேக்காக இருக்கே அப்படின்ட்டு. சரி, இந்த கேக்கை கொடுத்து இந்த பையனை எப்படியாவது நம்மகிட்ட பேச வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா, அந்த பையனை நான் பார்த்ததே இல்லையா, பிறந்ததுலேருந்து இன்றைக்கி தான் புதுசாக பார்க்கேன். அவன் நம்மகிட்ட ஒட்ட மாட்டுக்கான். சரி பரவாயில்ல, கேக்கை கொடுத்தாச்சி அப்படின்ட்டு வந்துட்டேன். அடுத்தால இது எங்கள் அக்கா, எங்கள் அம்மாவோட அக்கா மகா, அது எங்கள் அக்கா. இந்த பலூன் வேறு அப்பப்போ வந்து சேர பண்ணிக்கிட்டு இருக்குது. என்ன செய்ய அப்படின்ட்டு வரும்போது பசி கொடுமை தாங்க முடியல. சரி சாப்பாடு வைக்க இடத்துக்கு போய் பார்ப்போன்னு அங்கே பார்த்தா அங்கே நம்மளுக்கு இடம் இருந்துச்சு. பக்கத்தில் எங்கள் அக்காவும் இருக்கா. போய் சாப்பிட்றதுக்கு போவேன்னு பார்த்தா முதல்ல வந்து தயிர் கூட்டை வச்சாவ. தயிர் கூட்டு தானே வச்சுருக்கு, அடுத்தால அவியல் பொரியல் ஊறுகாய் அந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக வரேன்னு நானும் ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கேன். பிரியாணி தம்பி கொண்டு பிரியாணி வைக்கான், சிக்கனே வச்சுட்டான். ஐயோ, நம்மளுக்கு வந்து பிரியாணி அவ்வளோவா இப்போ செட் ஆகாது மக்களே. வெறும் வெள்ளைச்சோறுன்னா நல்லா சாப்பிடுவோம், சாம்பார் ரசம் அந்த மாதிரி ஊற்றி சாப்பிடுவோம். சரி ஒரு சாப்பிட்டு பார்ப்போம், சிக்கன் பிரியாணி, ஒரு முட்டை, ஒரு தயிர் கூட்டு, ஒரு பொரிச்ச கறி. சரி பிரியாணியை சாப்பிட்டு பார்ப்போம், வந்தது மட்டும் பிரியாணி விடக்கூடாதுன்னு பார்த்தோம். பிரியாணி வந்து சூப்பராக இருந்தது மக்களே. வடக்கங்குளம் பிரியாணி சூப்பராக இருந்துச்சு மக்களே.